ஹலோ. அப்புறம் பெட்டிக்காரர் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்க நாலு பேத்துக்கு வணக்கங்க.
ஆ வணக்கம்.
என்ன அப்புறம் அண்ணே நல்லா இருக்கீங்களா?
அண்ணே வெண்ணெய் இருக்க வேணாமா, உனக்கு வாசி இருக்கு அண்ணேங்கிற மாமான்னு சொன்னாதான் எங்களை வாசி போறோம்.
அப்புறம் எப்படிங்க சொல்ல சொல்றீங்க?
என்ன
ஐயோ எனக்கு மாமான்னு சொல்ல வராதே.
வராதா?
ஆஹா நறுக்கி போடிய மாத்துக்கு.
உன் ஈரல் அந்து போயிரும் வந்துக்க.
அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
அப்படி சொல்லு.
சீ பொம்பளை புள்ள மாமான்னு சொன்னா அப்படி இழிச்சுப்பீங்களே.
அப்படிதான் வாசிக்க முடியும், இல்லைன்னா வாசி கை இழுத்துக்கிறேன் எங்களுக்கெல்லாம்.
எனக்கு தெரியும்ல உன்னை பத்தி.
ஆமா, போடுற போல ஆட்டத்தை பாரு, என்னம்மா என்னம்மா வருமேனே.
உன்னை காலில் வச்சுக்கிறாரு. இங்க பாருங்க மாமா. அப்புறம் அண்ணே வணக்கம். அப்புறம் அப்பா நல்லா இருக்கீங்களா? ம் சரி
என்னைய கட்டி விட உங்க அம்மாவுக்கு
பாருங்க மாமா.
ஆ போடுமா போடுமா.
அப்புறம் மைசூர்காரங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நீங்களும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னடா நீ சேம் டு
டேய் அத்தாச்சிக்கு ஒரு ஓ போடுங்கடா.
அத்தாச்சியா?
என்ன ஓ சுருங்குது?
என்னடா சொன்னங்குது?
ஹலோ,
ஆ படிங்க. வளைய விரிச்சு கிடக்கு மாற்றுறது மாட்டு, வளைய விரிச்சு கிடக்கு மாற்றுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைனா
நான் நாடகத்துக்கு வந்தேன்னா அதுக்கு வந்தேனா?
உனக்கு மட்டும் கிடையாது தம்பி, சூர்யாவுக்கு இந்த பாட்டு தான், உங்க ரெண்டுத்துக்கு இந்த பாட்டு தான்.
உனக்கு காலில் நான் ஒன்று வச்சிருக்கிறேன், அப்புறமா தரேன். அப்புறம் ஒரு பொதுமக்கள் உங்களுக்கு வணக்கங்க. நீங்க நல்லா நாங்கள் முடியல வந்தம்மா போட்டோம்மா போயிட்டே இருக்கணும்.
போடுமா போடுமா போடு.
போமா. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டு
அடி கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டினடி.
கண்கடி வீடு வந்தா கடிச்சு பேரடி பூஞ்சி போனேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போனேனடி உன்னை காணாத பொழுது கண்ணிமைக்கும்.
ஏ இருமா, என்னையான்றா பாக்குற? அங்க பாரு பொம்பளை பிள்ளை விட கொஞ்சம் கொண்டு வந்து என்னைய யாரும் வாய பொழுது என்னைய பாத்துக்கிட்டு இருக்க. அடி கண்ணிமைக்கு என்னைய பார்க்காத, அங்க பாரு. கண்ணிமைக்கு பார்க்காத, அங்க பாரியா.
இங்க பாரு, என்ன பாரு, ஏன்டா அங்க பாத்துக்கிட்டு இருக்க?
ஏய் நான் சொன்னதை அங்கே சொல்லல, இந்த முன்னாடி உட்காந்துருக்காரு பைபாஸ். அடி கண்ணிமைக்கு நேரத்திலே காதல் கொண்டேனடி.
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நான் கிடைச்சா உன்னை மிச்சம் யாரும் இல்ல.
அடி வர தேடி ஊரா பார்க்காத பொண்ணு. ஏய் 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 அப்படி ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ
அடி சிறுக சிங்காரி பத்து ரூபாய்க்கு சில்லற போடு, இந்த நீளா மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. இனி மர நல்ல குழஞ்ச அந்த நின்ன பிள்ளை கைய பசஞ்ச
போடு கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. அப்படி
வள வளக்க மாலையில இடுப்புக்கு அழகானது வண்ண பொண்ணு நட்சத்திரம் வெளியும் கண்ணானது.
அடி வள வளக்கும் வாழையிலே. அப்படி அப்படி போற. ஐ ஐ ஐ அப்படி விடாத. ஐ சரியான சோடி.
சோடி சூப்பர். அப்படி அடி நாட்டு சரக்கு நச்சின்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா கில்லுன்னு தான் இருக்கு. அடி தங்க கொடமே ஏ தஞ்சாவூர் கடமே, என்ன செய்ய செய்யுது என் மாமே, என்ன வய செய்யுது. ஓட்ட பாலத்தில் ஊது வீடுதான் ரயில் புகையாட்ட வித்தோமடி. அடே சுந்தரியே சுந்தரியே வாட காத்துல வாலிபத்தை பாடுகிறது. சின்ன சின்ன முருகையா செந்தில் வடிவேலழகா, குத்து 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 குமரி குப்பா ஏ குருவி கொண்ட கொய்யா பழம் போலு கொண்டு வந்தாலே, நேத்து கொய்யா பழம் கொண்டு வ சரக்கு வச்சிருக்கே இறக்கி வச்சிருக்கே, சரக்கு வச்சிருக்கே இறக்கி வச்சிருக்கே, வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கே. பணத்துக்காக ஆசைப்பட்டு இவன் கூட போனியே, தங்கமான நோட்டி இவன் கூட போனியே, நீ வீட்டுல இல்லாத பார்த்து இவன் கூட போனியே. சீச்சி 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 சீரனோடி சீச்சி சீச்சி. காசு மேல காசு வந்து கொட்டுக்கிற நேரம் இது. வாச கதவு ராஜலட்சுமி, ஏ ராஜா ராஜா, ஏ ராக்கெட் ராஜா, ஏ ராஜா ராஜா, பிக் பாக்கெட் ராஜா. அடி எங்கோ புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, எங்கோ புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, அன்னையான சுந்தரியே நல தங்கமே, பறக்க விட்டு போடி ஏடி தேவதைய தரமே.
ரெண்டுல நீ உன்னை தொடுமாமா, இந்த புள்ளைகிட்ட வைக்கப்படலாமா? தள்ளிக்கட்டு காலரடி வாமா, நீ துப்ப விட்டு வாழ தொடலாமா? ஏ உட்காந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா? ஏ உட்காந்து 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 யோசிப்பாங்களா? வாமா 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 வாமா. இங்கே டான்ஸாக நடிக்கும் மக்களின் மனதில் என்றும் கனவு கன்னியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மதுரையைச் சேர்ந்த ஜிந்துஜா பூரா உங்களுக்கான போட்ட டான்ஸ் தான் சரியா? பொன்னாடை போத்தினோடனே ஓன்னு கத்திருங்க, அப்போ தான் அந்த பிள்ளை சந்தோஷப்படும். சிந்துஜா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். போடுங்க.
ஓ
நீ அவங்களோட சேர்ந்துட்டியா? ஆடிக்கிட்டு இருக்கேனா?
பாட்டு அருமையா பாடுறாரு, நீ ஆடு.
என்னை பாராட்டி பொன்னாடையை போற்றி ஊர் பொதுமக்களுக்கு இல்ல கமிட்டியில் மிக்க நன்றி.
பாட்டு அவர் அருமையா பாடுறாரு, நீ ஆடு. ஏடா தம்பி போதுமாடா? போதும். இப்ப அவர் ரெடி ஆயிட்டாரு. என்னம்மா என்ன ஆடுறியா?
இல்ல நான் வந்து
ஆ
நான் வந்து உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன்.
ஆ
ஆமா வாங்க.
சீ
நீ வர்றேன்னு சொல்லிவிட்டு இங்க வர்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுவ, என்கிட்ட வர்றேன்னு சொல்லிட்டு இவன்ட்ட சொல்லி போடுவ, இவன்ட்ட வர்றேன்னு சொல்லி இவன் பிள்ளைகிட்ட சொல்லி போடுவ, இவ்வளவு சரின்னு சூர்யாட்ட சொல்லி போடுவ நீ.
ஆமா
சீ நான் அப்படி கிடையாது.
ஆ
அப்புறம் என்ன,
நான் வந்து எங்க மாமாட்ட போலான்னு இருக்கேன்.
வாங்க.
இவங்க மாமாட்ட தானே போற, ஒரு பிரச்சனை இல்லை, எப்படி போலாம்னு பாக்குற சொல்லு.
எதுல வர?
ஓ நறுக்கிறேன் பாத்துக்க.
ஆ
அதனால என்னம்மா?
ஏய் இங்க இருமா மாமா, தப்புல வச்சுக்கிறோம் மாமா. என்ன மாமா?
தப்பு.
ஆ தப்பு கிளிட்டுங்கிறேன்.
அவங்க தில்லானா மோகனாம்பாள் பத்மினி, இவர் பாலையா, இவங்க நடனம் ஆடுவாங்க, இவங்க தவுல. ஏண்டா முண்டை கை கொடுக்குறேன் பாத்தீங்களா?
வேற லெவலு
சரிம்மா, அவன் ஆசைப்படுறேன், அவன்கிட்ட ஒரு தடவை போயிரு.
அதனால நான்
மாமா. நாலாயிரம் சம்பளம் நோகாம போலாம் மாமா. அந்த ஆ
ஆமா, நாலாயிரம் ரூபா நீ எப்படி ஓவரா வாங்குற? இவ்வளவு சம்பளம் வாங்கக்கூடாது, நூறுரூவா குறைச்சிக்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தான் உனக்கு சம்பளம்.
என்ன அதிகமா இருநூறு ரூபா ஆட்டோ காசு வேற.
சரி, ரொம்ப ஆசைப்படுறீங்க, அதனால ரொம்ப அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாவே இருங்க.
போடுற போடோட இன்னைக்கு ஆல்ரவுண்ட் தெரிக்கணும்.
ஆ
ஆ பொடு வண்டியில டெலிவரி, வண்டியில டெலிவரி, வண்டியில டெலிவரி.
இவளை அடி அடிச்சிருக்கேன், பக்கத்துல வந்து ஆட மாட்டுற.
ஓ, பக்கத்துல வர போகணுமா என்ன?
நீ கூப்பிடுமா பாப்புன.